சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரக்கூடிய டாப் சீரியலில் நடித்து வரும் ஒரு ஹீரோயின் வந்துட்டு இந்த சீரியல்ல இருந்து விலகிட்டாங்களாம். அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும், அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு காரணம் தான் இருக்குது, அதுக்கான ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்குறாங்க அந்த நடிகை. அவங்க யார், அதுதாங்க நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வந்த ஒரு பிரபல சீரியல் தான் செம்பருத்தி. இதில் ஹீரோயினாக நடித்தவங்க தான் ஷபானா. இவங்க வந்து செம்பருத்தி சீரியலில் ரொம்பவே மாஸ் காட்டியிருப்பாங்க. ரசிகர்களுடைய மனதை கவர்ந்த ஒரு நடிகையாக இவங்க இருந்தாங்க. இந்த சீரியல் முடிஞ்சதுக்கு அப்புறமா சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் மிஸ்டர் மனைவி சீரியலில் நடிக்கிறதுக்கு ஒப்பந்தமாகி நடிச்சிட்டு இருந்தாங்க. அஞ்சலின்ற கேரக்டரில் தான் இவங்க வந்து நடிச்சிட்டு இருந்தாங்க. ரசிகர்கள்கிட்ட நல்ல வரவேற்பையும் இந்த மிஸ்டர் மனைவி பெற்றிருந்துச்சு. இந்த சீரியல்ல இருந்து ஷபானா இப்போ விலகி இருக்குவதா திடீர்னு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த சீரியல்ல இருந்து விலகிறதுக்கு ரெண்டே ரெண்டு முக்கியமான காரணம் தான் இருக்காம். அதாவது என்ன அப்படின்னா, அஞ்சலின்ற கேரக்டர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. எல்லாருக்கும் வந்து ஒரு இன்ஸ்பைரேஷனாக ஒரு ஊக்குவிக்கும் விதமாக நான் அந்த கேரக்டரில் நடிச்சிருந்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே சமயம் இப்போ நான் வந்து புதுசாக ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆகியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல கேரக்டர் இன்னொன்று வந்து எனக்கு கிடச்சிருக்கு, புது விதமான கேரக்டர். அதனாலையும் தான் நான் இந்த சீரியல்லேருந்து விலகுறேன் அப்படின்னு அஞ்சலி சொல்லியிருக்காங்க.